chennaiன்னு சொன்னாலே முதல்ல நினைவுக்கு வருவது மெரினா கடற்கரை தான். இதை chennaiயோட அடையாளம்னே சொல்லலாம். இப்படி சிறப்பு மிக்க மெரினா கடற்கரையோட வரலாறை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பதினாறாம் நூற்றாண்டின் போர்த்துகீசியர்களால் கட்டப்பட்ட செயின்ட் தாமஸ் தேவாலயம் இந்த கடற்கரையின் அடையாளமாக இருந்தது. பின்பு பிரிட்டிஷ் ஆட்சிக்கு கீழே இந்த பகுதி வந்துச்சு. மெரினா கடற்கரை ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்டது. இதற்கு முன்பு இங்கு மணல் குன்றுகளும் சதுப்பு நிலங்களும் இருந்தன. பத்தொன்பதாம் நூற்றாண்டு பிற்பகுதியில் அப்போதைய chennai ஆளுநராக இருந்த கிராண்ட் டஃப் என்பவரால் இப்பகுதி மேம்படுத்தப்பட்டது. அவர் மெரினா கடற்கரையை ஒரு அழகான உலாவும் இடமாக மாற்ற முயற்சியில் இறங்கினார். மெரினா என்ற பெயர் இத்தாலிய சொல்லான மெரினோ என்பதிலிருந்து வந்தது. இதற்கு கடற்கரை, உலாவும் இடம் என்று பொருள். மெரினா கடற்கரை ஆரம்பத்தில் மெட்ராஸ் மெரினா என்று அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் மெரினா கடற்கரையில் நடைபாதை அமைக்கப்பட்டது. இது மக்களின் உலாவுவதற்கு மிகவும் பிடித்தமான இடமாக மாறுது. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் மெரினா கடற்கரை மக்களின் பொழுதுபோக்கு இடமாக மாறுது. இங்கு குதிரை சவாரிகளும் கடற்கரை விளையாட்டுகள் போன்றவை இடம்பெறுது. அது மட்டும் இல்லாமல் மெரினா கடற்கரை இந்திய சுதந்திர போராட்டத்தின் முக்கிய மையமாக விளங்குது. இங்கு பல போராட்டங்களும் பொதுக்கூட்டங்களும் நடைபெற்றிருக்கு. மெரினா கடற்கரை தமிழகத்தின் கலை மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்குது. மெரினா தமிழக அரசியலின் முக்கிய மேடையாக இருந்து வருது. பல அரசியல் தலைவர்கள் இங்கு தங்களின் பொதுக்கூட்டங்களையும் நடத்தியிருக்காங்க. இன்று மெரினா கடற்கரை chennaiயின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றா இருக்குது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கு வந்து செல்கிறாங்க. கடற்கரையில் உள்ள கடைகளும் உணவகங்களும் விளையாட்டு மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் என மெரினா பல பரிமாணங்களை கொண்டுள்ளது. மெரினா கடற்கரை ஒரு மணற்பரப்பு மட்டும் அல்ல, அது chennaiயின் வரலாறு, கலாச்சாரம் மற்றும் மக்களின் உணர்வுகளின் பிரதிபலிப்பாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மெரினாவோட சிறப்பு அம்சம்னு பார்த்தா இந்தியாவின் மிக நீளமான கடற்கரையில் இது ஒன்று. இங்கு ஏராளமான விளையாட்டு வசதிகள் இருக்குது. பல்வேறு விதமான உணவு வகைகள் இங்கு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் சந்தித்து பேச ஒரு சிறந்த இடம். மெரினா கடற்கரை chennaiயின் பெருமைக்குரிய ஒரு அடையாளம்.